தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் இன்று தவக்காலத்தின் மூன்றாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். மூன்றாவது வாரத்தின் ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய நாளிலே வாசகங்களின் மூலமாகவும் நற்செய்தியின் மூலமாகவும் ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கின்ற செய்தி, எங்களுடைய பாவ நிலைகளை உணர்ந்து ஆண்டவரிடம் திரும்பி வருவோம். எங்களுடைய பாவ நிலைகளை உணர்ந்து ஆண்டவரிடம் மீண்டும் திரும்பி வருவோம். ஆண்டவர் பாவிகளை அழைக்கின்றார், பாவிகளை அன்பு செய்கின்றார். பாவ நிலையில் இருப்பவர்கள் ஒவ்வொருவரையும் மன்னித்து ஏற்றுக்கொண்டு எங்கள் ஒவ்வொருவரையும் தன்னுடைய பாதையிலே அழைத்துச் செல்லுகின்றார். இன்றைய முதலாவது வாசகத்திலே பார்க்கட்டும், மோசே. மோசேயுடைய அழைப்பு எங்களுக்கு தரப்படுகின்றது. மோசே யார்? அவர் ஒரு கொலைகாரர், பார்வோனின் அரண்மனையிலே வளர்ந்தவர், எகிப்தியனை வெட்டி கொலை செய்தவர். அப்படிப்பட்ட மாபெரும் பாவியை ஆண்டவர் தீச்சுவாலையின் மூலமாக காட்சி கொடுத்து அவரை புனிதமான வாழ்வுக்குள் அழைக்கின்றார். புனித பெலார்ஜியா உடைய வாழ்க்கையை நாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது இது ஒரு அழகிய ஒரு புனிதை. இவள் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு முறையும் ஆலயம் செல்வாளாம், அடிக்கடி ஆலயம் செல்வாள். ஆலயம் செல்வது எதற்காக? தன்னுடைய வடிவை, தன்னுடைய அழகை மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக, அழகின் மூலம் தன்னை மற்றவர்கள் பின்தொடர வேண்டும் என்பதற்காக, அழகை விகாரப்படுத்திக் கொள்ளுவதற்காக பெலார்ஜியா என்ற அந்த இளம் பெண் ஆலயம் செல்லுவாளாம். ஆனால் ஆலயம் சென்று ஒழுங்காக திருப்பலியில் பங்கு கொள்வதில்லை, ஒழுங்காக அங்கே நடக்கின்ற வழிபாடு பங்கு காரணம், அவள் வருவதற்கான காரணம் தன்னுடைய அழகை எல்லோரும் ரசிக்க வேண்டும் என்பதற்காக. அப்படிப்பட்ட ஒரு அழகான பெண். இவ்வாறாக இருக்கின்ற பொழுது அங்கே ஒரு முறை ஆயர் அவர்கள் அந்த ஆலயத்திற்கு மறைவுரை ஆற்ற வருகின்ற சொல்லுகின்றார், இனியாவது நீங்கள் மனம் திரும்புங்கள், இறுதி தீர்ப்பிலிருந்து நீங்கள் தப்பிக்கொள்ள மாட்டீர்கள் என்று அந்த மறைவுரையிலே அந்த ஆயர் அவர்கள் சொல்லுகின்றார். இனியாவது மனம் திரும்புங்கள், மனம் திரும்பாவிட்டால் இறுதி நாள் தீர்ப்பில் இருந்து எவரும் தப்ப முடியாது. இதனால் வேட்கை கொள்ளுகின்றார். அந்த வார்த்தை அவருடைய உள்ளத்தை ஊடுருவுகிறது. மனம் மாறினால், ஆண்டவருக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்தால், இன்றைய ஆண்டவருக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து இன்று ஒரு புனிதையாக இருக்கின்றார் புனித பெலார்ஜியா. ஆமர் இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்களும் பல நேரங்களிலே பல வேளைகளிலே எங்களுடைய சுயநலத்திற்காக, எங்களுடைய வாழ்க்கைக்காக எங்களுடைய சுகபோகங்களுக்காக, எங்களுடைய அழகிற்காக, எங்களுடைய பெருமைக்காக, புகழுக்காக, சொத்துக்காக, பணத்துக்காக, அதிகாரத்திற்காக, ஆட்சிக்காக நாங்கள் எங்களையே நாங்கள் இழந்து போகின்றோம். இறை உறவை இழக்கின்றோம், இறை அன்பை இழக்கின்றோம், இறை பிரசன்னத்தை இழக்கின்றோம், இறைவனோடு வாழுகின்ற நிலையை நாங்கள் இழக்கின்றோம். இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், நீங்கள் மனம் மாறாவிட்டால் எல்லோரும் அழிவீர்கள் சொல்லுகின்றார். நீங்கள் மனம் மாறாவிட்டால் எல்லோரும் அழிவீர்கள் என்ற வார்த்தையை ஆண்டவராகிய கிறிஸ்து இன்றைய நாளில் எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். மனம் மாறுவோம். இந்த தவக்காலத்திலே எங்களை நாங்கள் ஆண்டவருக்காக ஒப்புக் கொடுக்க, ஆண்டவருக்காக கையளிக்க நாங்கள் மனம் மாற்றப்படைவோம். நல்ல உள்ளங்களாக, தூய்மையான உள்ளங்களாக, இறைவனுடைய வழியிலே செல்லுகின்ற உள்ளங்களாக, இறைவனை அனுபவிக்கின்ற உள்ளங்களாக, இறைவனை உணர்ந்து ரசிக்கின்ற உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். நற்செய்தியிலே அழகாக சொல்லப்படுகிறது, அத்தி மரம் காய்க்கவில்லை, வேரோடு சாய்த்து விடுவோம். இல்லை இல்லை, இனி ஒரு முறையா ஒரு வருடமாவது அது வளரட்டும். ஆகவே ஆண்டவர் இந்த தவக்காலத்திலே எங்களுக்கு பல சந்தர்ப்பங்களை கொடுக்கின்றார், பல தியானங்களை தருகின்றார், பல திருப்பலிகளை தருகின்றார், பல பாவ சங்கீர்த்தனங்களை செய்யும்படி ஆண்டவர்களுக்கு அறைகூவல் விடுக்கின்றார். எதற்காக? மனம் மாறுங்கள், தூய்மையான உள்ளம் கொண்டவர்களாக வாழுங்கள், அசட்டை இனமாய் இருக்காதீர்கள், பாவ வாழ்க்கையை விட்டு விடுங்கள். உங்களுக்கு பல பல சந்தர்ப்பங்களை நான் உங்களுக்கு தருகிறேன். இன்றும் நீ மனம் மாறவில்லை, இனியாவது மனம் மாறி என்னுடைய பாதையிலே பயணித்து பார். ஆகவேதான் இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, பாவ வாழ்க்கையிலே நாங்கள் மூழ்கி கிடக்கிறோம், பாவ சாக்கடைக்குள் நாங்கள் மூழ்கி கிடக்கிறோம். அவற்றிலிருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டுமாக இருந்தால் ஆண்டவர் எங்களுக்கு மீண்டும் ஒரு நாற்பது நாட்களை எங்களுக்கு தந்திருக்கிறார். மனம் மாறுங்கள், மன்றாடுங்கள், தியாகம் செய்யுங்கள், அர்ப்பணம் செய்யுங்கள். ஒரு தூய வாழ்க்கையை மீண்டும் நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து ஆண்டவருடைய மன்னிப்பிலே நாங்கள் நிலைத்திருந்து அந்த மன்னிப்பிலே வாழ்ந்து தூய உள்ளங்களாக, இறைவனுக்கேற்ற உள்ளங்களாக நாங்கள் மனம் மாறுகின்றோம் என்ற அந்த நிலையிலே பாவிகளாகிய நாங்கள் ஆண்டவரிடம் சென்று சரணடைந்து மன்னிப்பை பெற்று அவரோடு அவரிலே இரண்டர கலந்திடுவோம். அன்னை மேரி மூலமாக தூய உள்ளங்களாக நாங்கள் எங்களை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.